ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். புரட்டாசி மாதமாக, அதனால் வந்து நான்வெஜ் இல்லாதனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் காளான் பிரியாணி. ஸோ காளான் வந்து ரெண்டு கேட்டிருந்தேன், அவன் மறந்துட்டு ஒன்று தான் வச்சுருந்தான். ஸோ அதனால் காளான் பிரியாணிக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் காளான் கம்மியாக இருக்கிறதுனால கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம், தயிர். எப்படி பிரியாணி செய்கிறோமோ அதே டைப்பில் நம்ம வந்து இதை செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சேர்த்தா தான் அந்த பிரியாணி அந்த ஃப்ளேவர் வரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலான செய்முறை தான். ஓகே, இது செஞ்சாச்சு. ஷார்ட்ஸுன்றதுனால நான் ஃபுல்லாக இதை போடலை. பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். காளானில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசியில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காளான் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.